ஒரு மகாத்மாவிடம் நாம் சரணடையும் பொழுது அவர் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் நம்முடைய கர்ம வினைகளை எல்லாம் இழுத்து கொள்வார். மீதி இருக்கும் அந்த இருபது பர்சன்டோ இருபத்தஞ்சு பர்சன்டோ நம்மால் தாங்க முடியாமல் அலறுகிறோம். பகவான் சொல்கிறார், இறை நாமம் இந்த கர்ம வினைகளுக்கெல்லாம் பின்னால் இருக்கும் அந்த பாபங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய வல்லமை மிக்க ஒரு பெரும் ஆயுதம். எப்படி ஒரு குடையை எடுத்துக்கொண்டு போனால் மழையிலிருந்து தப்பிக்கிறோமோ, கொதிக்கும் வெயிலிருந்து தப்பிக்கிறோமோ, அதே போல் இந்த நாமத்தை நாம் சுமந்து கொண்டே போக வேண்டும். நாக்கில் இந்த நாம விளக்கை ஏற்ற வேண்டும். மனதிலே அந்த நாமியை பதிக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது அந்த நாமமானது நம்மை தூய்மை.